DANTV நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். மீண்டும் ஒரு கதை வழி அறமொழியின் ஊடாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்று நான்கு சோம்பேறிகள் என்றுடைய தலைப்பிலே ஒரு கதையை உங்களுடன் பகிர்ந்து கொள்ளலாம் என்று நினைக்கின்றேன். ஒரு கிராமத்திலே நான்கு சோம்பேறிகள் இருந்தார்கள். அவர்கள் நாலு பேரும் நல்ல நண்பர்கள். ஒருவருக்கு ஒருவர் அந்த சோம்பல் தன்மையிலே குறைவற்றவர்களாக இருந்தார்கள். அந்த நாலு பேருக்கும் நாலு பேர் வைக்கப்பட்டது. ஒன்று காச்சோம்போரி, அரை சோம்போரி, முக்கால் சோம்போரி, முழு சோம்போரி என்று சொல்லி அந்த நாலு பேரையும் எல்லோரும் அழைத்தார்கள். ஆகவே ஒரு முறை இவர்கள் அந்த கிராமத்திலிருந்து அடுத்த கிராமத்துக்கு போய் கொண்டிருக்கின்றார்கள். போய்கொண்டிருக்கும் போது இவர்களுக்கு சரியான பசி வந்துவிட்டது. வழியில் போகும்போது ஒரு ஒரு ரூபாய் காசை இவர்கள் பார்க்கின்றார்கள். இதே காசு கிடக்குது என்று நாலு பேரும் கூறுகின்றார்களே ஒழிய அந்த குனிந்து அந்த காசை எடுக்க இந்த நால்வருமே விரும்பவில்லை. ஏனென்றால் அந்த குனி குனிவது அவர்களுக்கு அது பெரிய ஒரு சுமையாக யோசித்தார்கள். அந்த குனிந்து அந்த காசை எடுப்பதற்கு அவர்களுக்கு விருப்பமில்லை. ஏனென்றால் தங்களுடைய உடம்பை வருத்தி கொள்ளக்கூடாது என்று யோசித்தார்கள். அவை அவர்கள் கொஞ்ச தூரம் அங்கால் சென்றதும் ஒரு வாழைப்பழ வியாபாரி ஒரு ரூபாய்க்கு நாலு வாழைப்பழம் என்று சொல்கின்றார். இவர்களுக்கு சரியான பசி. ஆனா ஒருவருமே திரும்பி சென்று அந்த காசை எடுத்து வர யோசிக்கவில்லை. ஏனென்று சொல்லி சொன்னால் யார் திரும்பி போவது, யார் குனிந்து அந்த காசை எடுப்பது என்று அவ்வளவு சோம்பேறித்தனம் அவர்களிடம். ஆகவே அவர்கள் பசியுடன் போகிறார்கள். அடுத்த ஊருக்கு போகிடையிலே ஒரு இருட்டி விட்டது. அங்கே ஒரு கோயில் ஒன்று காணப்படுகின்றது. ஆகவே அந்த கோயில் மண்டபத்திலே இந்த மூவரும் நால்வரும் உறங்கிக் கொள்கின்றார்கள். பூசையெல்லாம் முடித்து இந்த அர்ச்சகர் வந்து பார்த்த பொழுது இந்த நாலு பேர் நல்ல ப களையில் படுத்திருப்பதை பார்க்கின்றார். ஏன் நீங்கள் இவ்வாறு களையுடன் படுத்திருக்கிறீர்கள் என்று அவர் சொல்கிறார். அவர்கள் சொல்கின்றார்கள், நாங்கள் சாப்பிடவில்லை என்று முழுக்க எங்களுக்கு சரியான பசி என்று. ஆகவே இந்த அர்ச்சகர் என்ன சொல்கிறார் என்றால், கோயில் இருக்கும் கா கோயிலிலே மடப்பள்ளியில் இருக்கின்ற காய்கறிகள் அரிசி போன்றவற்றை எடுத்து கொடுத்து நீங்கள் சமைத்து சாப்பிடுங்கள் என்று சொல்லிவிட்டு போகின்றார். அங்கே இந்த நால்வரும் போனால் அங்கே நெருப்புப்பட்டி இல்லை. பக்கத்தில் உள்ள அந்த கடையில் யார் போய் நெருப்பு நெருகுப்பட்டியை வேண்டுவது என்பது ஒரு பிரச்சனையாக இருந்தது. இப்போ ஒரு தரம் நீ போ நான் போ நான் போ என்று சொல்லி கடைசியில் இந்த நாலு பேருமே போகாமல் இருந்தார்கள். ஆகவே சொல்கின்றார்கள், அங்கே அவர்களுக்குரிய ஒரு போட்டி ஒன்று வருகிறது. இந்த நாலு பேரிலையும் யார் முதல் கதைக்கிறாரோ அவர் தான் போய் நெருப்புப்பட்டி வேண்டிக் கொண்டு வர வேண்டும் என்று சொல்லி சொல்லப்படுகின்றது. ஆகவே நாலு பேரும் படுத்திருக்கின்றார்கள்.
அங்கே மீண்டும் அந்த விட்டுட்டு அந்த அர்ச்சகர் வருகின்றார். பாவம், இதுகள் சாப்பிடாம இருக்குதுகள், சமைச்சு சாப்பிட்டுதோன்னு பார்த்தா அந்த நாலு பேரும் மூச்சு அடக்கி கொண்டு செத்த பிணம் மாதிரி படுத்திருக்கிறார்கள். அட கடவுளே, நான் கொடுத்த இந்த சாப்பாட்டை தான் என்ன நஞ்சு கலந்து இதுகள் சாப்பிட்டுதுகளோ தெரியாது, என்னில பிரச்சனை வரப்போகுது நினைச்சு கொண்டு அவர் என்ன செய்கிறாருன்னா அந்த நாலு பேரையும் ஒரு ஆள் ஒரு ஆளாக இழுத்து கொண்டே பக்கத்தில் இருக்கிற அந்த குழியுக்குள் போட்டு அந்த மண்ணை மூட யோசிக்கிறார். மூடின போது ஒரு ஆளுடைய வயிற்றில் ஏறி அந்த அமர்த்துகிறார். அந்த அவர்களினுடைய உடல் உள்ளுக்கு இன்னும் போகட்டும் என்று அமர்த்திய போது ஒரு ஐயோ என்று கத்துகிறார். அந்த ஐயோன்ற சத்தத்தை கேட்டு அந்த நாலு சோம்போரிகளும் துள்ளி எழுகின்றார்கள். மிச்சம் மூவரும் என்ன, நீதான் கடைக்கு போகணும், நீதான் கடைக்கு போகணும். இவற்றை பார்த்து கொண்டிருந்த அந்த அர்ச்சகர் ஐயோ பேய் என்று நினைத்து கொண்டு அவர் ஓடி விடுகின்றார். விட்டுட்டு இந்த பேய் போல கிடக்கு என்று கொண்டு ஓடி விடுகின்றார். பாருங்கள், இந்த நாலு பேருடைய அந்த சோம்பல் சோம்பல் வந்து ஒரு வாழ்வினுடைய முயற்சிக்கு முன்னேற்றத்துக்கு தடையாக இருப்பது என்பதை நாங்கள் இந்த நாலு சோம்பேறிகள் என்ற இந்த கதையின் ஊடாக அறிய முடிகின்றது. ஆகவே அன்பானவர்களே, நாங்கள் இந்த சோம்பலை தவிர்ப்பதன் ஊடாக வாழ்விலே நாங்கள் உயர முடியும் என்று கூறி அன்பான இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.